அளவிலா அன்பினால் அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி கடையோனாகிய இச்சிறியோனையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 347வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 348வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயியின் அறையின் உள்ளே அவள் தரையில் படுத்திருப்பதை தயரதன் காணுதல். பாடல் எண் 348. எங்கேனும் ஒளிந்தாளோ இன்று ஊடல் நிறைந்தாளோ தங்கம் அவள் எங்கனவே தன் மனத்தின் பரபரப்பால் எங்கெங்கும் தேடியவன் எதிர்கண்டான் தரையினிலே பொங்கி வரும் நதி பெயர்த்த பூங்கொடியை அறையினிலே. இதுவே அந்த 348வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கேனும் ஒளிந்தாளோ இன்று ஊடல் நிறைந்தாளோ என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயியை பார்ப்பதற்காக அவள் வாழும் அரண்மனையின் உள்ளே நுழைந்த தயரதன் அந்த அரண்மனையின் உள்ளேயும் வெளியேயும் தான் தேடிய இடமெங்கும் அவளை காண முடியாமல் ஆனதால் அவள் தன்னிடம் விளையாடுவதற்காக எங்கேயாவது ஒளிந்திருந்து விளையாட்டு காட்டுகிறாளா, அல்லது அவ்வாறாக இல்லாமல் அவள் இன்று என்மேல் ஊடல் நிறைந்து போய் காணப்படுகிறாளோ, அவ்வாறு ஊடல் கொண்டிருக்கும் காரணத்தால் அவள் தனக்கு முன்னால் வருவதை தவிர்க்கவே இவ்வாறு செய்கிறாளோ என்றெல்லாம் எண்ணிய தயரதன் தங்கம் அவள் எங்கனவே தன் மனத்தின் பரபரப்பால் தேடிய இடமெல்லாம் காணப்படாத கைகேயி என்னும் மாற்று குறையாத தங்கம் போன்ற நற்குணங்களை கொண்டவளான அவள் எங்கேதான் சென்று விட்டாள் என்று அவளை தேடுவதில் தன்னுடைய மனம் கொண்ட பரபரப்பும் நிறைந்தவாறே எங்கெங்கும் தேடியவன் எதிர்கண்டான் தரையினிலே. அந்த அரண்மனையின் உள்ளேயும் வெளியேயும் ஆகிய எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தும் அவளை காண முடியாத நிலையில் இறுதியாக அவள் அங்கே அவளது மாளிகையின் அறையினிலே தரையிலே படுத்து கிடப்பதை கண்டுகொண்டான். பொங்கி வரும் நதி பெயர்த்த பூங்கொடியை அறையினிலே. அவள் அங்கே படுத்து கிடந்த காட்சியானது அதிகமான நீர்ப்பெருக்கெடுத்து ஓடுகின்ற நதியானது தான் செல்லும் பாதையில் படர்ந்திருந்த பூங்கொடி ஒன்றை வேரோடு பிடுங்கி எடுத்து அப்பாதையின் ஓரத்திலே வீசிச் செல்வது போலவே அவளும் அந்த நதி பெயர்த்து வீசிச் சென்ற பூங்கொடியானது நதியின் ஓரத்திலே தரையிலே வீழ்ந்து காய்ந்து கிடப்பது போலவே அந்த அறையிலே தரையிலே வீழ்ந்து போய் கிடந்தாள். தனது அறையில் அவள் அவ்வாறு நதி பெயர்த்த பூங்கொடி போல் வீழ்ந்து கிடந்ததையே தயரதனும் தன்னுடைய கண்களால் கண்டான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 349வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.